ஃப்ரெண்ட்ஸ், CSIR துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து மொத்தமாக வந்து ஒரு 444 வேகன்சி வந்திருக்கு. ஸோ Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 44,900லேருந்து 1,42,400 வரைக்கும் சேலரி வந்து வரும். ஸோ இதுக்கு வந்து பெண்களுக்கெலாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கிடையாது. அதே மாதிரி SC ST PWDக்கும் வந்து ஃபீஸ் வந்து கிடையாது. நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 12th ஜனவரிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு வந்து பாருங்கள் CSIRல தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் இதில் வந்து ரெண்டு கேட்டகரியில் போஸ்டிங் வந்திருக்கு. சீனியர் ஆஃபீஸர் கேட்டகரிக்கும் அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் கேட்டகரிக்கும் உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு 444 வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ இங்கே வந்து டேட்டுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷனோட க்ளோசிங் டேட்டை பொறுத்த வரைக்கும் 12th ஜனவரி வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து எக்ஸாம் வந்து பாருங்கள் ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 2 எக்ஸாம் வந்து இருக்கும். ஸ்டேஜ் 1 எக்ஸாம் வந்து பார்த்தோன்னா பிப்ரவரியில் வந்து உங்களுக்கு வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் இப்போ வந்து செக்ஷன் ஆஃபீஸருக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் 76 வேகன்சி வந்து இருக்குது. குரூப் பி லெவலில் இந்த போஸ்டிங் எடுக்கிறாங்க. சேலரி வந்து பாருங்கள் 47,600லேருந்து 1,51,100 வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் 33 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷனுமே இருக்குது. அதை நான் உங்களுக்கு பின்னாடி காமிக்கிறேன். அடுத்து வந்து பாருங்கள் அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸருக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா 368 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பாருங்கள் 44,900லேருந்து 1,42,400 வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து வரும். இதுக்குமே வந்து நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தா எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். Freshers இதுக்கு வந்து எலிஜிபிள். 33 வயசு வரைக்கும் இதுக்குமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அந்த வேகன்சி வந்து பாருங்கள் உங்களுக்கு எந்தெந்த டிபார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ இங்கே செக்ஷன் ஆஃபீஸரே வந்து பாருங்கள் general category, F&A category, S&P கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து வேகன்சி வந்து இருக்கும், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸருக்கும் வந்து பாருங்கள் உங்களுக்கு தனித்தனியாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு 444 வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ ஏஜில் உங்களுக்கு இதில் ஏஜ் லிமிட் நான் சொன்ன பற்றில அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஸோ SC எஸ்டியில் நீங்கள் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே அந்த ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. இந்த வேலைக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸுமே வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து பாருங்கள் ஆல் பெண் ஃபீமேலுக்கு வந்து நீங்கள் ஃபீஸ் கிடையாது, பெண்களுக்கெல்லாம் ஃபீஸ் கிடையாது. அதே மாதிரி SC ST PWD X சர்வீஸ்மேனுக்கும் fees கிடையாது. இவங்களை தவிர்த்து you are OBC EWS கொண்டு வந்து பார்த்தோன்னா 500 ரூபாய் வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுவீங்க. அது நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸுமே வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நான் சொன்ன பட்சத்தில் உங்களுக்கு வந்து ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 2 அதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு பேப்பர் 1 பேப்பர் 2 நீங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பேட்டர்ன் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் 2 ஹவர்ஸ் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு பேப்பர் 1ல், பேப்பர் 2ல் வந்து பாருங்கள் 2.5 ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பேப்பர் 3 வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து எஸ்ஏ ரைட்டிங் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு இதில் லெட்டர் ரைட்டிங் இந்த மாதிரிலாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 2 ஹவர்ஸ் எக்ஸாம் வந்து நடக்கும். ஃபைனலாக வந்து உங்களுக்கு என்ட்ரி வந்து பாருங்கள் ஸோ 100 மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க செக்ஷன் ஆஃபீஸருக்கு. அதே நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ ரெண்டாவது கேட்டகரிக்கு பற்றிலாம் அந்த கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸருக்குலாம் கம்ப்யூட்டர் ப்ரொஃபஷனல் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க.
ஸோ அந்த எக்ஸாமுக்கான சிலபஸ்மே வந்து பாருங்கள் இங்கே வந்து இருக்குது. உங்களுக்கு தனித்தனியாக வந்து பேப்பர் 1, பேப்பர் 2 மூணுக்குமே வந்து உங்களுக்கு சிலபஸ்மே வந்து உங்களுக்கு கீழேயே வந்து இருக்குது. எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா சென்னை தான் உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து சொல்லியிருக்காங்க. பேப்பர் 1க்கும் வந்து உங்களுக்கு வந்து சென்னை தான். பேப்பர் 2வில் உங்களுக்கு ஸ்டேஜ் 2 எக்ஸாமுக்கும் வந்து பாருங்கள் சென்னை தான் உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். அங்கே போய் நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சேலரி இல்லாமல் பாருங்கள் எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. அலவன்ஸ்லாம் வந்து வரும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. சேலரி இல்லாமல் இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே இந்த வேலைக்கு வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஸ்டெப்ஸுமே வந்து உங்களுக்கு கீழே வந்து இருக்குது. அதுபடி நீங்கள் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ஈஸியாக வந்து பாருங்கள் எப்படி அப்ளை பண்ணுங்கிற ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக நீங்கள் அப்லோட் பண்ணி இதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள் ஹெல்ப்லைனுக்கு நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான். Thank you friends.